பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு வியாபாரியாக இருந்தாங்க. அவங்க யார்கிட்ட தெரியுமா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க? ஒரு சிறந்த பெண்மணியான ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா கிட்ட தான் வேலைக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப கடின உழைப்பாளியாக, நேர்மையானவங்களா வேலை செஞ்சிட்டு இருந்தாங்களா? அப்போது ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்குணங்களை நினச்சி ரொம்ப வந்து லைக் பண்ணாங்க. ஓகேவா? ரொம்ப விரும்புனாங்க. நல்ல நற்குணங்கள் இவங்க கிட்ட இருக்குதே அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சரியா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, நிக்காஹ் பண்ணிக்கிட்டாங்க. சரியா? அதுக்கப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான்கு பெண் குழந்தைகள் இருந்தாங்க. அவங்க பேரெல்லாம் என்ன தெரியுமா? ஜெய்னப் ரதியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா, அதுக்கப்புறம் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகளும் இருந்தாங்க. ஆனால் அவங்க சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. தெரியுமா? அவங்க பேரெல்லாம் என்ன தெரியுமா? காசிம், அப்துல்லா, இப்ராஹீம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோட இருக்கும்போதே எல்லா குழந்தைங்களுமே இறந்து போயிட்டாங்க, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவை தவிர. சரிம்மா? அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப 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 சோகமாக இருந்தாங்க, கவலையாக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பொறுமையுடையவங்களாக இருந்தாங்க. ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குழந்தைங்க எல்லாருக்குமே தாயாக இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒருத்தவங்களை தவிர, யார் தெரியுமா? இப்ராஹீம். இப்ராஹீம் அவங்களுடைய அம்மா பேர், தாய் பேர் என்ன தெரியுமா? மரியா ரதியல்லாஹு அன்ஹா. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா? ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த பெண்மணிகளான சௌதா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரதியல்லாஹு அன்ஹா, மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா, ஹஃப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா, ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா, அப்புறம் ஜெய்னப் பின்த் ஹுசைமா ரதியல்லாஹு அன்ஹா, ஜெய்னப் பின்த் ஜஹஷ் ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா இவங்களெல்லாம் வந்து திருமணம் பண்ணியிருந்தாங்க.
இவங்களுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? உம்முல் முஃமினீன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையாளர்களின், அதாவது இறை நம்பிக்கையாளர்களின் தாய்மார்கள் அப்படின்னு அர்த்தம். சரியா? சில குழந்தைகளா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரெண்டு பேர குழந்தைங்க இருந்தாங்க. அவங்க பேர் என்ன தெரியுமா? ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு. இவங்க வந்து யாருடைய பிள்ளைங்க தெரியுமா? ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அதுக்கப்புறம் அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு. இவங்களுடைய குழந்தைங்கள் தான் ஹசன் மற்றும் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா. ஓகேவா? அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய தந்தையாருடைய மகன் தான். ஓகேவா? கசன் தான். சில குழந்தைகளா, நம்ம வந்து எல்லாருமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் நம்ம ரொம்ப ரொம்ப நேசிக்கணும். அவங்களுக்கு அதிகமாக மரியாதை கொடுக்கணும். சரியா? அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? ஆலுல் பைத் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன பேர்? ஆலுல் பைத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு அரபிக்கில் என்ன சொல்லுவோம்னா ஆலுல் பைத். ஓகே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர குழந்தைங்க மேலே ரொம்ப ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்களோட ஜாலியாக விளையாடுவாங்க தெரியுமா? என்ஜாய் பண்ணுவாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா குழந்தைங்களோடையும் ரொம்ப பாசமாக நேசமாக இருப்பாங்க. அவங்கள வந்து ஸ்பெஷல் கேர் எடுத்துக்குவாங்க. ஓகேவா? நல்லா பார்த்துக்குவாங்க. சுபஹானல்லாஹ், ரொம்ப நல்ல ஒரு மனிதராக, சிறந்தவங்களா, நற்குணத்தில் உயர்ந்தவங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்குனாங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக ஒரு ஹதீஸ் நமக்கு தெரிஞ்சாகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா? அன் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹ் வ அனா ஹைருக்கும் லி அஹ்லி. இன்னொரு தடவை சொல்கிறேன், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹ் வ அனா ஹைருக்கும் லி அஹ்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது உங்களில் மிகச் சிறந்தவர் அவர் குடும்பத்திற்கு மிகச் சிறந்தவரே, நான் உங்களுள் எனது குடும்பத்திற்கு மிகச் சிறந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அல்ஹம்துலில்லா. அப்போது நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே நம்மளுடைய குடும்பத்துக்கு சிறந்தவங்களாக இருக்கணும். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. ஜஸக்கல்லாஹு ஹைரன்.